கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு ஏவுதலாய் தந்த வேத வசனம் என்னவென்றால், நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்க்கு செய்யாமல் இராதே என்ற வேத வசனம். நன்மை செய்ய திராணி இருக்கும் பொழுது அதை செய்யத்தக்கவருக்கு செய்யாது இராதே அப்படின்னு சொல்கிறார். அப்போ நமக்கு நன்மை செய்வதற்கான போதுமான திராணி, அதாவது பொருளாதாரமாக இருக்கட்டும், எதுவோ ஒன்று உங்களுக்கு இருக்கிறது, அதை இல்லாதவர்களுக்கு கொடுக்க போகிறீர்கள், அதை கொடுப்பதற்கான நிறைவு உங்களுக்குள் இருக்க வேண்டும். ஒன்று, ஆத்மாக்குள்ள ஒரு சமாதானம், ஒரு ஆத்ம ரீதியாக செய்ய வேண்டும். எதை செய்தாலும் கர்த்தருக்கென்று செய்ய வேண்டும். கர்த்தர் என்ன சொல்றார்? திக்கற்றவர்களை நோக்கி பார்க்க வேண்டும், இல்லாதவர்களுக்கு கொடுக்க வேண்டும், சிறைப்பட்டவர்களுக்கு அங்கே சென்று அவர்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும். இப்படி எல்லாவற்றையும் குறித்து இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இதெல்லாம் யாருக்கு செய்கிறேன்னு எனக்கே செய்கிறேன் என்று இயேசு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்போ யார் அந்த தக்கவர்கள் அப்படி என்றால், நாம் அநேக நேரங்களில் ஏமாந்துட்டோம்னு அந்த கேள்வி ஜனங்களுக்குள்ளே இருந்து கொண்டே இருக்கும். சிலது நம்ம நம்பி இவர்களுக்கு செய்யணும், அதாவது அந்த நிலைமையை பார்த்து அவர்கள் சொல்லுகிறதை கேட்டு நாம் செய்வதற்கு பிரயாசப்படுறோம். ஆனால் அந்த காரியம் அப்போ உங்கள்கிட்ட இருந்து ஒரு நன்மையை பெற்ற அவர்கள் நம்ம ஏமாற்றி பெற்றிருக்கிறார் என்று தெரிய வரும் பொழுது அது நமக்கு துக்கத்தை கொண்டு வரும். அது நிமித்தமாய் மற்ற யாருக்காவது நன்மை செய்ய வேண்டும் என்று எண்ணுகிற அந்த எண்ணமே நமக்கு அது இல்லாமல் போய்விடுகிறது. நிறைய காரியங்களை நாம் பார்க்க முடியும். உதவி கேட்டு வருவார்கள், இல்லை உதவி செய்வதற்காக பிரயாசப்படுவோம், யாரோ ஒன்று. ஆனால் நாம் ஏமாற்றப்பட்டோம் என்று சொல்லும் பொழுது அது உண்மையிலேயே யாருக்கு அந்த தகுதி உள்ள, அந்த யாருக்கு அது தேவையாக இருக்கிறதோ அவர்களுக்கு நாம் செய்ய முடியாமல் நம் இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டு இருக்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறோம். அப்போ அந்த தக்கவர்கள் யார் என்று அறிந்து அவருக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும். எவ்வளோ விஷயங்கள் இல்லை, நீங்கள் வாட்ஸ்அப்பில் வருது, மெசேஜ் வருது, இப்படி விபத்தில் சிக்கி கொண்டார்கள், வியாதியினால் படுக்கையில் இருக்கிறார்கள். இதெல்லாம் அவர்கள் அந்த வாட்ஸ்அப் வழியாக நிறைய செய்திகளை அனுப்பி அது நிமித்தமாய் உதவி கேட்கிறார்கள். அது உண்மையா பொய்யான்னு தெரியாது. ஆனாலும் கூட நாம் இறங்கி கொடுக்கிறோம். எத்தனையோ பேர் உதவி செய்கிறார்கள், நாம் அறிந்திருக்கிறோம். அந்த நன்மை செய்கிறதை நாம் புரிந்திருக்கிறோம். ஏன்னா இயேசு அதை தான் செய்தார். நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். அவர் வியாதிகள் படுக்கையில் இருந்தவர்களை சுகமாக்கினார். யாருக்கு குறை உண்டோ அவர்களை நிறைவாக்கும்படியாக, அவர்கள் ஆசீர்வாத தடையாக இருந்ததை தடையை நீக்கி, சாபத்தை நீக்கி, குறை சரீரத்தில் இருக்கிற குறைபாடுகளை நீக்கி அவர்களை மீண்டும் எழுந்து வாழும்படி ஆசீர்வதித்த நல்ல தகப்பன் அவர், தாய் உள்ளம் படைத்த அவர். அப்போ அவரை நாம் பின்பற்றுகிறோம் என்றால் நாம் நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாதிருங்கள் என்று வேதம் சொல்கிறது. அவரை போல நாம் செய்யப்பட வேண்டும். அந்த செயலாற்றுவதற்காக தான் அநேகர் நாம் அதை நம்பி செய்கிறோம். ஆனால் அங்கே பலர் நம்மை ஏமாற்றுகிறார் என்று அறிந்து இன்னைக்கு நிறைய பேர் செய்வதை விட்டு விடுகிறார்கள். எனவே ஏமாற்றப்படாதபடிக்கு நாம் விழித்திருக்க வேண்டும். செய்கிற காரியம் யாருக்கு செய்கிறோம், யார் தக்கவர்கள் என்று அறிந்து நாம் அதை செய்ய வேண்டும். யாருக்கு திராணி இருக்கிறவர்களோ அவர்கள் செய்யாதிருப்பது பாவமானது. அப்போ நமக்கு திராணி இருக்கிறது, இது நமக்கு போக, திராணி என்றால் என்ன, நமக்கு போக மீதியான காரியங்களை செய்வதிலே தவறில்லை. இருப்பதிலே கொடுப்பது ஆசீர்வாதம். ஆனால் இருந்ததே கொடுத்த அந்த விதவியை நாம் நோக்கி பார்க்க வேண்டும். அந்த விதவியானவள் ஆலயத்தில் 2 காசை போட்டாள். அந்த 2 காசு அவளுக்கு நாளை அடுத்த பொழுதுக்கானது, நாளை கூட இல்லை, அடுத்த பொழுதுக்கான தேவையை சந்திக்க அந்த 2 காசு தான் இருக்கிறது. அதை கொண்டு கர்த்தருக்காக அவள் செலுத்துகிறதை இயேசு பார்க்கிறார். அந்த காணிக்கை பெட்டியிலே போடும் பொழுது, அப்போ இருக்கிறவர்கள் போடுவது அது பெருசு அல்ல, இருப்பதை போடுவதுதான் தேவன் விரும்புகிறார். அப்போ அவ்வளவு அந்த அந்த சிறியானவளை பற்றி, அந்த அந்த விதவையை குறித்து அதை நாம் இன்றைய நாள் வரைக்கும் நாம் அதை பற்றி பேசி கொண்டு இருக்கிறோமானால், அந்த ஏழை விதவை அவள் போட்ட 2 காசை குறித்து இன்றும் நாம் பேசி கொண்டிருக்கிறோமானால் அவள் இருப்பதை கொடுத்ததுனால தான். அதனால தான் இயேசு விரும்புகிறார், அதை செய்வதிலே சோர்ந்து போகாதிருங்கள், அதை செய்யுங்கள் என்று விரும்புகிறார். ஆனால் நாம் அதை செய்கிறோமா? ஆனால் அதை யாருக்கு செய்கிறோம்? இப்போ நீங்கள் ஆலயத்துக்கு போடுகிறது அது கர்த்தருக்கு என்று போடுகிறோம். ஆலயத்திலே எல்லாம் எடுத்து அவர்கள் வீணாய் செலவு பண்ணுகிறார்கள், தனக்கென்று செலவு பண்ணுகிறார்கள் என்று எல்லாம் நாம் புலம்புகிறோம் இல்லையா? அது கர்த்தர் பார்த்து கொள்வார். உங்களுக்கு என்ன தேவன் சொல்லுகிறாரோ அதை செய்யுங்கள்.
உங்கள் இருதயத்தில் பேசுகிற தேவன். இவர்களுக்கு கொடு என்று சொல்லும் பொழுது அவர்கள் யார் என்று ஆராய்ந்து பார்க்க வேண்டாம். ஆனால் நீங்கள் அந்த மற்ற காரியங்களில் ஏமாந்துட்டோம் என்றது எண்ணி தேவன் சொல்லி கொடுக்க சொல்லுகிற அவர்களே நாம் கொடுக்காமல் இருக்கிறோம் அல்லவா, அதுதான் பாவம். அதனால் இயேசு உங்களோடு பேசுவார். நீ ஒரு காரியத்தை செய்ய முன்பாக அவருக்கு முன்பாக இருந்து இந்த காரியம் செய்வதா செய்ய வேண்டாமா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போ திராணி இருக்க ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கொடுக்கிறதுனால தான் அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த திராணி எங்கே நமக்கு உருவாகி வருகிறது என்றால் அது இயேசுவினால தான். அவர் கொடுக்காவிட்டால் நாம் நிறைவை பெற்றுக்கொள்ள முடியாது. அப்போ இந்த வாட்ஸ்அப்பில் அவருடைய செய்திகள்லாம் பார்த்தப்போ கொடுக்கணுமா அப்படின்னு நீங்கள் எண்ணினால், இல்லை, நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். யாருக்கு இதை கொடுக்க வேண்டும் என்பதை ஆராய்ந்து பாருங்கள். அதை ஆராய்ந்து பார்ப்பது, அதற்கு தான் தேவன் நமக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறார். தேவனுடைய சமூகத்தில் நாம் காத்திருக்கும் போது நல்ல ஆலோசனையை தருவார். அது தெளிவு உண்டாகும். அதை வைத்து நீ யாருக்கு எது செய்தாலும் அதை செய்ய முடியும், செய்யலாம். கர்த்தர் நல்லவர். ஆனால் அந்த திராணி நமக்குள் இருக்கிறதா என்பதை தேவன் நமக்கு உறுதிப்படுத்துவார். தேவனுக்கு கொடுக்கும் பொழுது நீ எதை கொடுக்கிறாய் என்பதுதான் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதை போக மனிதர்கள் உன்னை ஏமாற்றுகிறார் என்று தெரிந்தும் நீ அதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இவர்கள் ஏமாற்றுவார்கள் என்று அறிந்தேயானால் அவர்களுக்கு கொடுத்து கொண்டு அப்புறம் நிறைய நாம் பார்க்க முடியும். கடன் கேட்டு வந்திருப்பார்கள். ஒரு 5000 இல்லை 10,000 ஒருவர் உங்களிடத்தில் கடனாக கேட்கிறார் என்றால் உனக்கு திராணி எவ்வளவோ அதை செய். ஆனால் அந்த கடன் திருப்பி வரும் என்று எண்ணாதே. நிறைய கிறிஸ்துவர்கள் கொடுத்து விட்டு புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் இவ்வளோ கேட்டாங்களே தரலையே, அதனால நல்ல ஒரு உறவுகள் கூட முறிந்து போய் விடுகிறதை நாம் பார்க்குறோம். அப்படி அல்ல. உங்களுக்கு திராணி என்ன? அவர்கள் எவ்வளவும் கேட்டுக்கொண்டு இருக்கலாம். ஆனால் நீ கொடுப்பதை திரும்பி பார்க்காதபடி, திரும்பி வரும் என்று எண்ணாதபடி, உனக்கு என்ன திராணி இருக்கிறதோ அதை கொடுத்து விட்டு அதை மறந்துவிடு. வந்தால் கர்த்தருக்கு சோத்திரம், வராவிட்டாலும் கர்த்தருக்கு சோத்திரம். அது அவர்களுக்கு ஆசீர்வாதம். நாம் என்ன செய்கிறோம்? அவர்கள் கேட்டதை மேலாக கொடுப்பது ஒருவரும் அல்ல, கேட்டதை கொடுப்போம். ஆனால் கொடுத்து விட்டு அதை காத்து கொண்டிருப்போம், எப்பொழுது அது கிடைக்கும் என்று. அது அவர்களுக்கு கொடுக்க முடியாத ஒரு நிலைமை வரும் பொழுது மனக்கசப்புகள், பிரிவினைகள் இல்லையா, அது ஒரு நல்ல நட்பை முறித்து விடுகிறது. அதற்கு இடம் கூடாதபடி நாம் திராணி உள்ளவர்களாய் மாற வேண்டும். கொடுத்ததை மீண்டும் அதை எண்ணாதபடிக்கு நமக்கு எது திராணியோ அதை நாம் கொடுத்து பிற்பாடு அது யாருக்கு கொடுக்கிறோம் என்றும் எண்ணி அதை கொடுக்க வேண்டும். ஆலயத்துக்கு கொடுக்கும் பொழுது அதை எண்ணாதிருங்கள், ஏழைகளுக்கு கொடுக்கும் பொழுது அதை எண்ணாதிருங்கள். இந்த மாதிரி தொலைபேசி மூலமாய் வாட்ஸ்அப் அந்தந்த காரியங்களிலே வாங்குகிறார்கள் அல்லவா, அவர்கள் உண்மையிலே ஏழைக்கு தான் போய் சேருகிறதா இல்லையா, விபத்திலே அகப்பட்டவருக்கு தான் போய் சேருகிறதா இல்லையா, வியாதியில் பட்டவர்கள் அவர்கள் தான் போய் சேருகிறதா இல்லையா என்பதை அறிந்து கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார், கர்த்தர் தான் உங்களை திராணி உள்ளவர்களாய் மாற்றுகிறார். அந்த ஆசீர்வாதத்தை பிறருக்கு கொடுப்பதினால் அது பெருகும். அது யாருக்கு கொடுக்கிறோம், அது உண்மையிலே தேவைப்பட்டவர்களுக்கு தான் நாம் அதை கொடுக்கிறோமா இல்லையா என்பதை நாம் அறிந்து கொள்வது நல்லது. அதை அறிந்து நாம் செயல்படும் பொழுது நாம் கலக்கமின்றி தேவனுக்கென்று நிற்க முடியும். அது இல்லாததுனால தான் நிறைய ஏமாற்றத்தை பார்த்து பார்த்து கடைசி உண்மையிலே யார் கஷ்டப்படுகிறார்கள், யார் நஷ்டப்படுகிறார்கள், யாருக்கு உதவி செய்ய வேண்டுமோ அவர்களுக்கு செய்யாதபடி நாம் இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டு இருந்து விடுகிறோம். அதல்ல தேவனுடைய விருப்பம். எனவே இந்த நாளிலும் நாம் திராணி உள்ளவர்களாய் மாற வேண்டும். நன்மை செய்வதிலே திராணி உள்ளவர்களாய் இருந்து யாருக்கு செய்ய வேண்டுமோ அவர்களுக்கு அந்த நன்மையை செய்வதிலே சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டும். அதுதான் வேதம் சொல்லுகிறது. நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாது இராதே என்று சொல்றார். அதை செய்ய வேண்டும். அது தக்கவர் யார் என்று அறிந்து செய்ய வேண்டும் என்பதே. எனவே கர்த்தர் இந்த மாதிரி வார்த்தை நிமித்தம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அதனால ஆலயத்திற்கு கொடுத்த அந்த ஏழை அவள் முற்றமும் கொடுத்தால் அதனால இன்று நாள் வரைக்கும் நாம் அதை அவளை குறித்து நாம் பேசி கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த கொடுப்பதிலே இருக்கிற நிறைவை கர்த்தர் பார்க்கிறார். ஆனால் அதை யாருக்கு கொடுக்கிறோம், எங்கே கொடுக்கிறோம் என்பதை தேவன் நமக்கு உணர்த்துவார், வழி நடத்துவார். அவர் உணர்த்தும் பொழுது அதை செய்யத்தக்கவருக்கு செய்யாது இராதீர்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். எனவே என்னோடு இணைந்து ஜெபிங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அன்பின் பிதாவே, கொடுப்பதில் இருக்கிற சந்தோஷத்தை அப்ப நாங்கள் அறிந்து கொள்வதற்கும் யாருக்கு கொடுக்கிறோம் என்பதை புரிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் அறிவையும் எங்களுக்கு தந்தருளும். கர்த்தர் தாமே எங்களை வழி நடத்துவீராக. உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோமாப்பா. என்னுடைய இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகள் கொடுக்கிற கரங்களாய் மாறட்டும். அது ஆசீர்வாதத்தை கொண்டு வரட்டும். தடைகள் யாவும் நீங்கட்டும். யார் யார் இருதயங்கள் இன்னைக்கு கடினப்பட்டிருந்ததோ அந்த கடின இருதயங்கள் மாற்றம் அடையட்டும். என் தேவன் தாமே ஆசீர்வதிப்பேராக, திராணி உள்ளவர்களாய் மாற்றுவேராக. அவர்கள் கொடுக்கத்தக்க ஒரு நல்ல திராணி உள்ளவர்களாய் மாற்றி அப்பா அது செய்யத்தக்கவர்களுக்கு அதை செய்யாது இராதபடி என் தேவன் தாமே ஆவியிலே அப்பா அவர்களுக்கு அப்பா முன்மாதிரியாய் அந்த ஆவி ஊன்றப்பட்டு அந்த ஆவியிலே நடத்தப்பட்டு அந்த ஆவியிலே நிறைவை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும். முற்றிலுமாய் உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தொலைபேசி எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு உங்களுடைய விண்ணப்பங்களை சொல்லி ஜெபித்துக் கொள்ளலாம். உங்களுடைய சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளலாம். இதுவரையிலும் நீங்கள் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். அந்த சாட்சிகளிலே நிலைத்திருக்கும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. கலங்கின நேரத்தில் ஆற்றிடுவார், தவறுகின்ற நேரத்தில் தாங்கிடுவார். கலங்கின நேரத்தில் ஆற்றிடுவார், தவறுகின்ற நேரத்தில் தாங்கிடுவார். கால்கள் இடரும் போது காத்திடுவார், உன் தாழ்மையிலே உன்னை அவர் உயர்த்திடுவார். கால்கள் இடரும் போது காத்திடுவார், உன் தாழ்மையிலே உன்னை அவர் உயர்த்திடுவார். கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு.
சீயோனுக்கு கர்த்தர் ஆறுதல் செய்வார், வனாந்திரத்தை செழிப்பாய் மாற்றிடுவார். சீயோனுக்கு கர்த்தர் ஆறுதல் செய்வார், வனாந்திரத்தை செழிப்பாய் மாற்றிடுவார். ஏதேனின் தோட்டம் போல ஆக்கிடுவார், உனக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியுமே தந்திடுவார். ஏதேனின் தோட்டம் போல ஆக்கிடுவார், உனக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியுமே தந்திடுவார். கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாரு. பாடுகள் மத்தியில் நீ துதித்திடுவாய், இரட்டிப்பான நன்மையை நீ பெற்றிடுவாய். பாடுகள் மத்தியில் நீ துதித்திடுவாய், இரட்டிப்பான நன்மையை நீ பெற்றிடுவாய். இரும்பு தாழ்பாளை முறித்திடுவார், உன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். இரும்பு தாழ்பாளை முறித்திடுவார், உன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாரு.